நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்புலட்சுமி கனகராஜ். இன்னைக்கு மூட்டு வலிகள் அப்படிங்கிறது வயதானவர்களுக்கு மட்டுமே இல்லை, சிறு வயதுலையும் ஒரு 20 வயதில் கூட மூட்டு வலிகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது பார்க்கும்பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த மூட்டு வலிகள் அப்படிங்கிறத நமக்கு வந்து நம்ம Sai Subham Health TV சேனலில் ஆரம்பத்துலேருந்து பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் தெரியும். நம்ம என்ன மாதிரியான அக்குப்ரெஷர் பாயிண்ட் கொடுக்கலாம், என்ன மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம், எல்லாமே நான் வந்து நிறைய வீடியோ இதை பற்றிலாம் போட்டிருக்கேன். இப்போ இன்றைக்கி சிம்பிளாக சில விஷயங்களை நான் சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து ஒரு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வாலில் கூட நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம். ஒட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா டெய்லி பார்த்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு பர்மனெண்ட்டாக இந்த மூட்டு வலிகள்லேருந்து க்யூர் பண்ணிக்கிறதுக்கு முடியும். அதிக ஓவர் வெயிட் இருந்தால் முதல்ல அதை குறைக்க பாருங்கள். நிறைய ப்ரிசர்வேட்டிவான ஃபுட்ஸு, ஆர்டிஃபிஷியல் கலர் ஃபுட்ஸு இதெல்லாமே சாப்பிட்றீங்க அப்படின்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இயற்கையான பழங்கள், காய்கறிகள், இந்த மாதிரி உணவுகள், ஒரு பேலன்ஸ்டு டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் மார்னிங் சாப்பிட முடியல, பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ப்ராப்பராக நம்ம சாப்பிட்றதுக்கும் நீங்கள் செய்யுங்க. நிறைய பேர் சாப்பிட்றது இல்லை, இதுவும் ஒரு காரணம் தான். இப்போ இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்கிற மாதிரி ஒரு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயில் வேணுங்கிறவங்க நமக்கு வந்து காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து ஆயில் அனுப்புவோம். பெயின் ஆயில்ஸ், இந்த பெயின் எல்லா பெயினுக்குமே, மூட்டு வலி, முழங்கால் வலி, கழுத்து வலி எல்லாத்துக்குமே கேட்கும். ஒரு 2 மாதம் நீங்கள் தடவுனாலே போதும், அதுக்கப்புறம் பர்மனெண்ட்டாக நீங்கள் க்யூர் பண்ணிக்க முடியும். இல்லை நாங்கள் வீட்லேயே தயார் பண்ணிக்கிறோம் மேடம், கொஞ்சம் சிம்பிளாக சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கும் நான் சொல்கிறேன். ஒரு 3 எண்ணெய் நீங்கள் தயார் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லா செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். இதை தேர்ந்தெடுத்துட்டு கொஞ்சம் முடக்கத்தான், ஒரு 4 பல்லு பூண்டு, கொஞ்சம் ஓமம் போட்டு நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஆயிலை டெய்லி ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு லேசாக சுட வச்சுட்டு மூட்டுகளில் தடவிட்டு வாங்க. இதை டெய்லி தடவிட்டு வந்தாலே இந்த வலிகளை குறைக்க முடியும். எருக்கன் பழுப்பு இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு காலையில் அந்த வேறு ஒரு டவலை நல்லா டிப் பண்ணி எடுத்து நல்லா பிழிஞ்சிட்டு அந்த இடங்கள்ல மூட்டுகளில் கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். அதாவது பார்த்திங்கன்னா லேசாக ஒத்தி ஒத்தி எடுங்க. இதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நைட்டு அப்ளை பண்ண போட அந்த ஆயில் வந்து இப்போ மூட்டில் வலி இருக்குது, இப்போ இந்த கை மூட்டில் வலி இருக்குது, இல்லை கால் மூட்டில் வலி இருக்குன்னா இந்த ஆயிலை இப்படி நீங்கள் தடவணும். இப்படி நீங்கள் தடவி விட்டுட்டு இந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸை நல்லா ப்ரெஷர் பண்ணி கொடுக்கணும். அக்குப்ரெஷர் பாயிண்ட்டு மூட்டுகளை சுற்றி இருக்குது, அந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸை நல்லா ப்ரெஷர் பண்ணி கொடுத்தீங்கனாலே இந்த பெயின் அப்படிங்கிறது கிராஜுவலாக குறைய ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிட்ற உணவுகளில் காய்கறிகள், பழங்கள் இது எல்லாமே நம்ம சேர்த்துக்கிறது மாதிரி உளுந்தங்கஞ்சி அப்படிங்கிறத ஒரு நல்ல உளுந்த நல்லா கஞ்சிக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு அரைச்சி வச்சுட்டிங்க அப்படின்னாக்கா டெய்லி காலையில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு கஞ்சி மாதிரி ரெடி பண்ணி காலையில் நீங்கள் ஒரு நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் சாப்பிடுங்க. அதே மாதிரி பிரண்டையை பொடி பண்ணிக்கோங்க. இன்னொன்று முடக்கத்தான், இதையும் நீங்கள் அது மாதிரி இட்லி பொடி மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து டெய்லி ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டு வந்தீங்கன்னா 3 மாதத்துக்குள்ளே ஒரு 6 வருஷமாக இருக்குது, 4 வருஷமாக இருக்குது, 3 வருஷமாக இருக்குங்கிறவங்க தொடர்ந்து சாப்பிடுங்க. ஒரு 6 மாதம் ஆனாலும் பரவாயில்ல, இல்லை ஒரு வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் தொடர்ந்து சாப்பிடும்போது சரியாகும். இல்லை ஸ்டார்டிங்லேயே இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற இந்த விஷயம் வந்து உடனடியாக 2 மாதத்துலேயே பர்மனெண்ட்டாக ஒரு க்யூர். நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறதோ இல்லை மூட்டுகளில் பெரிய பெரிய பிரச்சனை வந்து நீங்கள் வந்து மூட்டு மாற்று சிகிச்சைலாம் சொல்கிறாங்களே அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் போகாத நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த ஆரம்ப காலத்துலேயே இந்த மூட்டு மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் வந்து பார்த்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா சரியாகும். இல்லை இப்போதைக்கு நாங்கள் வலி மாத்திரை போட்டுக்கிறோம் அப்படின்ற இருக்கிறவங்களுக்கு தான் பின்னாடி அது ஒரு பர்மனெண்ட்டாகவே அது ஒரு நோயாக ஆயிடுது. அதனால் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே சரியாக இருக்கும். வந்து Sai Subham Health TV சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றிகள்.